திமுகவோட கூட்டணி வச்சு அண்ணனை ஒரு உண்மையான கம்யூனிஸ்ட்வாதிய எவ்வளவு மனம் நோக வச்சு ஒரு இந்த தமிழ்நாட்டை வந்து சூறையாடிட்டு இருக்க வன இது என்ன என்ன சொல்றது, இயற்கையை சூறையாடுற எங்க எங்க காமேஸ்வரத்தை ஏரிய சூறையாடுற திமுக அரசை கண்டிச்சு அதுக்கு துணை நிற்கிற அந்த கம்யூனிஸ்ட் கட்சி.
ஆ நொந்துட்டாங்க, ரொம்ப நொந்துட்டாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அதனால ஒரு உண்மையான கம்யூனிஸ்ட் தொண்டர் மனம் நொந்து இன்னைக்கு கம்யூனிஸ்ட்ல இருந்து விலகி நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணையும் மக்களையும் உறுதியாக காப்பதற்கு தன் உயிரையும் துச்சமாக இன்னைக்கு அந்த நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு தன்னை இணைத்துக் கொள்றாங்க. அண்ணா கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து பொறுப்பாளராக இருக்காங்க. என்ன பொறுப்பு நல்லா இருக்கீங்க?
ஒன்றிய குழு இருக்க
ஒன்றிய குழு உறுப்பினர், கீழையூர் ஒன்றிய குழு உறுப்பினரா இருக்காங்க. இன்னையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நாம் தமிழர் கட்சியில இணைகிறாங்க. இந்த கொடி ஏத்துறோம்.
கொஞ்சம் பூ வச்சுட்டு வரேன்.
பூ வேணாண்ணே, இந்த தாம்பளத்துல வச்சு ஏத்தணும்.
சரி,
முடிச்சாருங்க.
நேற்று வரைக்கும் வந்துட்டு போயிருக்காங்க மாவட்ட செயலாளர், விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்.
அக்கா வாங்கக்கா, இதுல கட்டுங்க அப்படின்னு அதுக்கு அப்படியே எனக்கு கட்டுறேன்.
நான் இசையில நான் இனிமே நான் மாறினது மாறினது தான், சீமான் தான் எனக்கு இனிமே தலைமை அப்படின்ட்டேன்.
உங்களுக்கு கட்டுங்க கட்டுங்க. உண்மையிலேயே எங்களுக்கே ஒரு மாதிரி உடம்புலாம் சிலுக்குதுண்ணே. எவ்வளவு நீங்க எல்லாம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட்ல இருந்திருப்பீங்க, எவ்வளவு நொந்திருக்கீங்க.
உழைப்பு வருஷத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் என் தகுதிக்கு என் தகுதிக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு செலவு.
ஒரே ஒரு ரூபாய் எடுக்க மாட்டாங்க.
உண்மையிலேயே
இன்னைக்கு வாங்கி உறுப்பினர் கார்டு இருக்கு, வாங்கி இப்போ ரெண்டு மா ஒரு ஒன்றரை மாசம் தான் இருக்கும்.
இல்ல
மாவட்ட செயலாளர் தான் எங்க கொடுத்துட்டு போனாரு.
காலைல இந்த இது பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆனா இன்னொன்னு, இதை வந்து எனக்கு தெளிவு தெரிஞ்சுக்கிறதுக்கே காரணம் வந்து இந்த யூடியூப்ல போட்டு சீமா பேசினத்தை நீங்க பேசினத்தை கேட்டதுக்கும் பிறகுதான் எனக்கு
அதான்
எங்க வீட்டு பையன் எடுத்து கொடுத்துட்டான்.
மனமாற்றமே ஏற்பட்டுச்சு.
பாருங்க.
சும்மா
மனமாற்றம் ஏற்பட்டுச்சு. இல்லைன்னா யாருகிட்ட போறதுன்னு தான் நினைச்சிருந்தேன்.
உடனே மாமக்காரங்களுக்கு போன் பண்ணிட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட இன்னைக்கு நினைக்கல. இப்ப இதை வந்து இந்த நினைப்பு வந்து மூணு வருடமா தோண்டிட்டு இருந்துச்சு. தம்பி, என் போன் நம்பரை வாங்கி வச்சிங்க இருக்கா?
இருக்குண்ணே, வாங்கிறேன் வாங்கிறேன் வாங்கிறேன்.
வாங்கி வச்சிங்க. என்னை வழிகாட்டுறது நீங்க தான். ஏன்னா அந்த புள்ள கொஞ்சம் அதிகமான ஓவர்ல இருக்கும்.
சரிண்ணே,
நான் உங்கள்கிட்ட நான் நம்பர் வாங்கிக்கிறேன்.
ஆமா அக்கா வாங்க, நீங்க இங்க வாங்க
இந்த வழி நடத்தி நம்ம வந்து காமேஸ்வரத்தை ஒரு
சரிங்கண்ணே.
அக்கா.
சிறப்பா கொண்டுட்டு போறதுக்கு நானே இருக்கிறேன், சீமான்ல இருக்கிறேன் இருக்கிறேன்ட்டு இருக்கக்கூடாது.
சரி.
இல்லை பழனி இந்த பக்கம் இப்படி வாங்க. இல்லை அண்ணா இப்படி வாங்க, இப்படி வாங்க. அப்படி பிடிச்சாங்க, பிடிங்க. என்ன அப்படி வாங்க,
ஆனந்தோடி நீங்க வா, நான் நம்ம ரெண்டு பேரும் நான் சமமான.
பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சி அதுல.
எனக்கு சீமானுக்கே அனுப்பிவிடுங்க.
ஆமா. அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம்.
நம் மொழி காக்க, இனம் காக்க,
மொழி காக்க, இனம் காக்க,
மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி ஏற்போம்.
உறுதிமொழி ஏற்போம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி.
தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமூடி துகில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலைநிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அண்ணன் வீட்டு கொடியை நமது வெற்றி வேட்பாளர் மு கார்த்திகா அவர்களும் அண்ணன் கந்தசாமி அவர்களும் ஏற்றுவார்கள். ஏற்றுவார்கள்.
நீங்களே.
வெல்லட்டும் வெல்லட்டும் நாம் தமிழர் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் நாம் தமிழர் வெல்லட்டும், தமிழக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி வளர்க, நாம் தமிழர் கட்சி
வெல்லட்டும் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். வாழ்க, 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 வாழ்க. வருவாங்க, வந்து பார்த்துட்டு கட்சி கொடியேறணும்னு பேச மாட்டாங்க. இது வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க.
ரொம்ப சிறப்பா இருக்கு.
நீங்க எனக்கு சிறப்பு வந்து
இடத்த விட்டு போறதுக்கு மனசு இல்ல.
என்ன தெரியுமா, எனக்கு வந்து நீங்க நானும் சீமான்ல இருக்கிறேன்னு இருக்கக்கூடாது. வழிகாட்டியா இந்த ஊரை நல்ல நடந்து கொண்டுட்டு நீங்க எல்லாரும்
என் ஊர்ல வந்து என் ஊர்ல வந்து இந்த நான் தான் நம்ம என் ஊர் நம்ம ஊரை நம்ம ஊரை நான் பார்க்க முடியல.
ஏரி ஆமா.
அந்த எல்லா பொறுப்பாளரும் உங்களை அழைச்சிட்டு போய் நான் காட்டிட்டேன். நானும் எல்லாம் அழைச்சிட்டு போய்.